krishnagiri மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாரத்தான் விளையாட்டுப் போட்டியினை மாநில தடகள சங்க துணைத் தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆண்கள், பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். krishnagiri மாவட்ட விளையாட்டு அரங்கில் ஆண்கள், பெண்கள் பங்கேற்ற மாரத்தான் விளையாட்டுப் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் பதினேழு வயதிற்கு மேல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் ஒரு பிரிவாகவும், இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் உள்ளவர்கள் ஒரு பிரிவாகவும் ஆண்கள், பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இணையம் வழியாக பெயர் பதிவு செய்து கொண்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். போட்டிகளை மாநில தடகள சங்க துணைத் தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். விளையாட்டு மைதானத்திலிருந்து தொடங்கிய போட்டியானது ராயக்கோட்டை மேம்பாலம், அண்ணா சிலை, பழையப்பேட்டை வழியாக அரசு ஆடவர் கல்லூரி, பூசாரிப்பட்டி சென்று மீண்டும் விளையாட்டு மைதானம் வரும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இருபத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட ஆண்களுக்கு எட்டு கிலோமீட்டர், இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பத்து கிலோமீட்டர் என போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் பரிசாக ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசாக மூன்றாயிரம், மூன்றாம் பரிசாக இரண்டாயிரம் மற்றும் ஏழு நபர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் என பரிசுகள் வழங்கப்பட்டது. உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியமான இந்த மாரத்தான் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.